Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரே குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அதற்கான பயிற்சி தான் ஆசை கொண்ட பயிற்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. எப்படி ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க போகுது. சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் ராஜயோகம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? மேஷத்துக்கு வர்றாருங்க சுக்கிரன். கால புருஷனுக்கு 1வது ராசிக்கு வர்றாருங்க சுக்கிரன். எப்ப வர்றார்? ஜூன் மாசம் 1ஆம் தேதி வர்றாருங்க. 25ஆம் தேதி வரை 25 நாட்கள் இந்த சுக்கிரன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார், நல்லா இருக்காரா, பலமா இருக்காரா, பலவீனமா இருக்காரா, இத பார்த்துக்கிட்டு தூக்கி வைங்க பலனை. கரெக்டா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஏன் பொங்காலம்மன் கோயிலிருந்து சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம்? ஏன்னா அம்மனுடைய அருள் டிவியில சுக்கிர பயிற்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகம் இதுலயுமே பாருங்க, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கக்கூடிய ஒரே திறமையான ராசி கடகராசி. தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. எதுலையுமே பாருங்க, பயங்கரமான ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க என்ன தெரியுமா, ஒரு லட்சியத்தை ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை எப்படியாச்சும் முடிக்கணும். இதான் இவங்களுடைய சிந்தனை தாட்டா இருக்கும். மைண்ட் தாட்டு இப்படிதான் இருக்கும் கடகத்தை பொறுத்தவரை. நிறைய கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும் கடகராசிக்காரங்க. ஒரு விஷயம் கற்பனை பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்காம விளையாட மாட்டாங்க தான் கடகராசிக்காரங்க. தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே கடகத்துல இருக்கும். என்ன கொஞ்சம் பதஷ்ட குணம் ரொம்ப இருக்கும் உங்ககிட்ட சொல்லுங்க. ஏன்னு சொல்லுங்க, கடகராசி சந்திரன் ஒரு இடத்துல இருக்காதுல்ல, அது மாதிரிதான் நிலைப்பாடு இல்லாத ஒரு மனசு உங்ககிட்ட. ஆனா உதவின்னு வந்து கேட்டா இறங்கி உங்களுக்கு இருக்கோ இல்லையோ மற்றவங்களுக்கு உதவி பண்றதுல நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஆள் தெரியுமா? கடகலக்கண கடகராசிக்காரன் நம்பி எதுலையும் குதிக்கலாம், சூப்பரா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாருங்க, தாய் பாசம் அன்பு பாசம் எல்லாமே வெளியில காட்டுவாங்க. தனக்கு எதுவுமே ஆசைப்பட மாட்டாப்புல. இதாங்க சூப்பரான ஆள் இவர். தனக்கு எதுவுமே ஆசைப்பட மாட்டாரு. நான் நம்பி வந்தவங்களுக்கு நம்ம கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற நிதானிச்சு பயங்கரமா டேலண்டா யோசிப்பார். ஆனா ஒரு விஷயம் நினைச்சிட்டாரு, ஒருத்தர் பிடிக்கலன்னா அவரை விட்டு ஒரு ஒதுங்கி ஒதுங்கி வந்துருவார். அவர்கிட்ட எப்போதுமே பேச மாட்டார். இதாங்க கடகம் சந்திரன். ஆனா அவர்கிட்ட போயிட்டு நீங்க வாங்க அப்படின்னு சொன்னா போவோம், இறக்க நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுங்க அப்படின்னு சொன்னா டக்குன்னு அதை இலகுன மனசுன்னு சொல்லுவாங்களே, இதாங்க கடகம். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எல்லாருமே ஜூன் மாசம் 1ஆம் தேதி 25 நாள் வாழ்க்கையில அப்படியே சும்மா சரவெடி. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு யோகக்காரகரா வர்றாரு. ஏன்னா உங்களுக்கு ராசி பிரகாரம் பார்க்கும்போது அவர் 4ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி, லாபஸ்தான அதிபதினு சொல்லுவாங்க அவரை. அவர் போய் 10ஆம் இடத்துல போயிட்டு பக்கவா கேந்திர யோகத்துல போய் உட்காந்துருக்காரு. நல்லதா கெட்டதா? நல்லது தானே. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? பெரிய சனி, பெரிய சனி, அஷ்டம சனி, அப்பா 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 2.5 வருஷம் அப்படியே என்னை அப்படியே சொந்த நூலா போயிட்டேன். சொன்னீங்களா சொல்லலையா? கேளுங்க கடகராசிக்காரன் ஆமான்னு சொல்லுவார். சனி பகவான் யார் ஜாதகம் சரியா இல்லையோ 4 மாசம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் எடுத்துக்கலாம். கண்டிப்பா பிரச்சனை இல்லாத ஆளே இல்லைங்க. இடத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, அப்பா அம்மா உடல் ஆரோக்கியத்துல ஒரு தடை, வண்டி வாகனத்துல திடீர் செலவு, இதெல்லாம் எடுத்துங்க. கால்நடையில திடீர் செலவு, வருமானம் பொருளாதாரத்துல கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சா இல்லையா? காசு வருது ஆனா போற இடம் தெரியல, எல்லாமே தடை தாமதம். என்னடா லைஃப், என்னதான் காரணம் எனக்கே தெரியலையே அப்படின்னு ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க. யாரு? நீங்க தான். கடகராசிக்காரங்க நிறைய கஷ்டம் தடை நிறைய விஷயத்த பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. இன்னும் அவங்களுடைய ஒரு மனசு அவங்ககிட்ட ஒரு குழப்பத்துல இருக்காங்க. இந்த செவ்வாய் இங்க இருந்த ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, கோவத்தை கொடுக்குறாரு, எல்லாமே கொடுக்குறாரு. ஆனா எது காரியமும் சாதிக்க முடியல, ஒரு குழப்பத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. கிடைக்கக்கூடிய விஷயம் எதுவுமே நல்லா கிடைக்க மாட்டுது. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ரொம்ப தடுமாற்றத்துக்கு போயிட்டாங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா அவ்வளவு தடைகளுங்க. நிறைய பேர் வேலையே போயிடுச்சு, நல்லா வேலை பார்த்த வேலை பறி போயிருச்சு. இப்போ 4 மாசத்துல எனக்கு எல்லாமே முடியுது, இந்த வேலையை விட்டு நீ மாறிய சொல்றாங்க. 2 மாசத்துல எனக்கு மாற சொல்றாங்க. நிறைய பேர் கேட்டு பாருங்க கடகராசிக்காரர் ஆமான்னு சொல்லுவார்.
எனக்கு வருமானம் பொருளாதாரம் சரியா இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன், படிப்பு கல்வியில எதிர்பார்த்த மதிப்பெண் என் குழந்தை எடுக்கும் பார்க்குறேன், எடுத்து எதிர்பார்த்த குழந்தை மதிப்பெண் எடுக்கலை. இந்த கம்ப்ளைண்ட்டும் கடகத்துக்கு இருந்துச்சு. இனிமே தாங்க வாழ்க்கை மாறப்போகுது. ஜாதகம் நல்லா பாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிர புத்தி வருதா, சுக்கிர தசை வருதா, உங்களுக்கு யோகத்துல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது ஒரு பொது பலன் தான். விதியில நல்லா இருந்தா இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் 100க்கு 100% நல்லா இருக்குன்னா விதி தான் உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அதெல்லாம் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் புரிய வைக்கிறதுக்காண்டியே நம்ம பொது பலன் சொல்றோம். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு. தயவு செய்து ஜாதகத்துல இப்ப என்ன திசாபுத்தி, திசாபுத்தி ஒண்ணு இல்லைங்க, உங்க பிறந்த நேரத்தை வச்சு பிறந்த தேதி சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இது நடக்க போகுது, இது நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அதான் திசா புத்தி. அதனால தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு. இப்ப நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு என்னன்னா, இப்ப அஷ்டம சனி இப்பதாங்க முடிஞ்சுச்சு, நிம்மதியா இருக்கு, கவலைப்படாதீங்க. யாருமே கர்மா இல்லாத ஒரு மனிதனே கிடையாது. கடகராசியை பொறுத்தவரை ரொம்ப கவலைப்படாதீங்க. நம்ம வாழ்க்கையில இப்படியே போயிட மாட்டோம், கண்டிப்பா நம்ம மேல எழுந்து வரணும். ஏன்னா உங்களால முடியும். உங்களுடைய கற்பனை அறிவை கொண்டாந்தா நீங்க பெரிய ஆள், உங்களை ஜெயிக்க யாருமே கிடையாது தெரியுங்களா? ஏன்னா இது மோட்ச ராசி, பயங்கர அறிவு உங்களுக்குள்ள இருக்குது தெரியுங்களா? நான் கடகத்தை மட்டும் சொல்லுவேன், பயங்கரமான அறிவு ஞானம் உங்கள்கிட்ட இருக்குது. வெளியில கொண்டாண்டா நீங்க பெரிய ஆளு, நீங்க உங்களுடைய லெவலே வேற. இப்ப பாருங்க, சொத்து பூர்வீக சொத்து பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸ் இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் பிரச்சனை சால்வ் ஆகி உங்க பக்கம் தீர்ப்பு வரும். ஒண்ணு, நான் இடம் வாங்கணும், வீட்டு வேலை ஆரம்பிக்கணும், விட்டு கட்டி குறை கிடக்குது ஆரம்பிக்கணும், அப்ப ஆரம்பிங்க. நான் வீடு வாங்கலாமா இடம் வாங்கலாமா? கண்டிப்பா வாங்குங்க. வேலை கண்டிப்பா 100க்கு 100% மாறிதான் ஆகணும். இதை மாற்ற முடியாது, மாறிதான் ஆகணும். எனக்கு ரொம்ப நாள் ப்ரொமோஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ப்ரொமோஷன் கிடைக்கல, இப்ப கிடைக்கும், கொடுப்பாரு சுக்கிர பகவான். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிரன் தானுங்க. ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவி, எல்லா ஆசையும் சுக்கிரன் தான். இப்ப உங்களுக்கு அள்ளி கொடுக்குறதை எடுத்துக்குங்க. பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் சூப்பரா இருக்கும். ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தா வேலை உத்தியத்துல ப்ரொமோஷன் அளவுக்கு நீங்க போவீங்க. வேலை நிரந்தரமா கிடைக்கும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். திருமண தடையை வராது, நீங்க பயப்படாதீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்ல படிக்கிறவங்க அங்கேயே வேலை கிடைக்கலாம். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர் மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு சிந்திச்சு பண்ணுங்க. ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும், பார்த்துக்குங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வரப்போறாரு. 10 கூட 2 இருந்தால் தொழிலை பயங்கரமா சாதிப்பீங்க. ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க, தொழிலை பெரிய அளவுக்கு சாதிக்கிறது நீங்களா இருப்பீங்க.
வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். லாப வருமானம் சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவி யாரெல்லாம் அரசாங்கத்து வேலை போய் எழுதுறீங்களோ, லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, மற்றவங்க எழுத வேண்டாம். கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்துங்க. இனிமே நீங்க போற பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும். தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. யாரு? கடகராசிக்காரங்க. ஏன்னா உங்களுடைய கற்பனையை வெளில கொண்டாங்க. நீங்க பெரிய கிங்கு லாட்ரி யோகம் எடுக்கிறீங்களா? ஜாதக பத்தி தசாபதி இப்ப எடுங்க, லாட்ரி யோகம் அடிக்கும் பாருங்க சூப்பரா. ரெண்டாம் இடத்தை செவ்வாய் போகும்போது கண்டிப்பா பஞ்சமாதிபதி ரெண்டாம் இடத்தை போய் இந்த சக்குர பகவான் பாருங்க, நாலாம் இடத்தை பாக்குற கண்டிப்பா வெளிநாட்டுல வெளியூருக்குலாம் லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுப்பா. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு பண்ண விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம் கடகத்தை பொறுத்த வரை. குடும்பத்துல பாருங்க, ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா வரும். பெண்களுக்கு எந்த காரியத்திலும் வெற்றிகள் தேடி வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல ஒரு முதல் நட்சத்திரமே புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம். ஏதோ ஒரு விஷயத்த மாத்த போறீங்க, அது மட்டும் நடக்க போகுது. உங்களுக்கு வீடோ இடமோ பூமியோ வேலை மாற்றமோ உத்தியோக மாற்றமோ தொழில் மாற்றமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வருது, பார்த்துக்குங்க. அது பர்ஃபெக்டா வேலை செய்யும். நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். அதாவது புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு லைஃபை இனிமே வாழுவீங்க. ஒரு இடமாற்ற விரைய செலவு குடும்பத்துல இருக்குது. நல்ல ஒரு விஷயமா நடக்கும், அது நல்லதா நடக்கும், மாத்திக்கங்க. வேலையோ தொழிலோ உத்தியோகமோ படிப்போ கல்வியோ நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, ஒரு சுப செலவு கண்டிப்பா குடும்பத்துல இருக்கு, பார்த்து. இந்த சுக்கிர பயிற்சியில அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க என்ன கஷ்டங்க ராஜா, சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம் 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 கஷ்டம். இனிமே கஷ்டமே இல்லை. கவலையை விட்டுருங்க, உங்களுடைய கஷ்டம் எல்லாம் குறைய போகுது. ஏன்னா 9ஆம் இடத்துல சனி போயிட்டாரு, செவ்வாய் பகவான் அதுவும் சனி பகவான் போகுது, அதுவும் சுயசாரம் வாங்கி போறாரு. அதனால உங்களுக்கு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனால் வருமான பொருளாதாரம் குறையில்லாம கொடுப்பாரு. இனிமேல் நல்ல ஒரு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு பெரிய வெற்றி வருது. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் கண்டிப்பா பார்க்க போறீங்க. பூசணத்துல பிறந்தவங்க நினைச்ச காரியத்தை சாதிக்க போறீங்க, பார்த்துக்குங்க. அடுத்து ஆயில் நேரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும் பயங்கரமா டேலண்டா யோசிப்பீங்க. உங்க அறிவை மட்டும் விட்டுறாதீங்க. நீங்க பயங்கரமான கிங்கு. நீங்க இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் கண்டிப்பா வரும். இப்ப வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றமோ உத்தியோக மாற்றமோ தொழில் மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும் இனிமே வாழ்க்கையில, பாத்துக்கோங்க. அதாவது இந்த ஆயில் நேரத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே பண்ணி சுப செலவு சுபாரியம் பண்ணி நல்ல ஒரு மாற்றம் வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.